அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் பத்தாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி. இந்த மகர ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சனி பகவான். சனி பகவான் என்பதனாலே நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவங்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், திருவோணம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களும் இந்த மகர ராசியில் அடங்கும். காலபுருஷர்களின் அங்க அமைப்பில் இரண்டு முழங்கால்களையும் குறிக்கக்கூடிய நான்காவது சரராசி இந்த மகர ராசி. இந்த மகர ராசி அன்பர்கள் நல்ல வாக்கு சாதுர்த்தியம் படைத்தவங்க. பேசின் மூலியமாகவே எல்லாத்தையும் பேசி சமாளிக்கக்கூடிய திறமை உள்ள ஒரு நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப வெகுளித்தனமானவங்க, வெள்ளை மனதுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மகர ராசி அன்பர்களை சொல்லலாம். இந்த மகர ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நடுத்தரமான உயரம் உடையவங்களாக இருப்பாங்க. அதே பார்த்தீங்கன்னா நல்ல அழகான தோற்றம் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. எப்போதுமே எதையாவது ஒன்று சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய முகத்தில் பார்த்தீங்கன்னா எந்நேரம் ஒரு கவலை தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். கள்ளங்கபடம் இல்லாமல் எல்லாத்துக்கிட்டையும் நல்லா பேசக்கூடியவங்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பேசும்போதும் கூட அழுத்தம் திருத்தமாக பேசக்கூடியவங்க. அதே மாதிரி பேச்சில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்கோபமும் உறுதியான தன்மையும் இருக்கும். தன்னை நம்பி வந்தவங்களை, அது நண்பராக இருந்தாலும் சரி விரோதியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடியவங்க. இவங்கக்கிட்ட நிறைய நற்பண்புகள் இருக்கும். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்க அல்லது உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நிறைய நண்பர்கள் வந்து நம்ம ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு பலன் சொல்ல முடியுமா, எங்களுடைய ஜாதகம் டேட்டா பர்த் எல்லாம் கொடுத்துருந்தீங்க. அதுக்காக தான் நாங்கள் பிரபலமான ஒரு ஜோதிடரோட ஃபோன் நம்பர் வாங்கி அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை அவங்கக்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் மூலிமா உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கூட மனதில் எந்நேரம் ஒரு கவலை பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த பிரச்சனையை சரி செய்யறதுக்கு கூட ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் மூலிமா நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறார். நிறைய பேர் அதனால் பயன்பட்டுருக்காங்க. உங்களுக்கும் நீங்களும் பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் அந்த நம்பரை கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக அவங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வார கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வார தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் தனஸ்தானத்தில் பலம் பெற்று செஞ்சிருக்கிறார். மேலும் குரு பார்வை இந்த ராசியில் பதிய இருக்கிறது. அதனால் இந்த வாரம் முழுவதுமே சென்ற வாரத்தை காட்டிலும் இந்த வாரத்தில் நிறைய நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செல்வ நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமே இந்த வாரத்தில் உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய போகுது. குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நடைபெறாமல் இருந்த ஒரு சுப காரியம் இந்த வாரத்தில் நடைபெறும். அதற்கான முயற்சியெல்லாம் இந்த வாரத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. அதனால் இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு சுப காரியம், அதற்கான பேச்சுவார்த்தையாவது இந்த வாரத்தில் நடைபெறும். கொடுத்த வாக்கை காப்பாற்றி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. ரிஷபராசியில் உள்ள குரு பகவான் இந்த வாரம் முழுவதுமே வக்கரகம் பெற்று சஞ்சரிக்கிறார். விரையாதிபதி குரு பகவான் வக்கரகம் பெறுவது உங்களுக்கு நன்மை தான். அதே சமயம் சகாயஸ்தானத்தில் குரு அதிபதியை என்பதனால முன்னேற்றத்தில் சின்ன சின்ன சறுக்குகள் வரும். அதை கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த சறுக்குகள்லாம் ஈஸியாக நீங்கள் சமாளிச்சிருவீங்க. இந்த டைமு பார்த்தீங்கன்னா யாராவது முக்கிய புள்ளிங்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இந்த டைமு அவங்கக்கிட்ட கொஞ்சம் பகைத்துக்க வேணாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்ல சந்தர்ப்பங்கள் வந்தாலும் கூட அதை கரெக்டாக உபயோகப்படுத்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி சகோதர வர்க்கத்தில் இருக்கிறவங்களால ஏதாவது ஒரு ஒத்துழைப்பு இந்த டைமு கிடைக்கும். அவங்களுக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். கடகத்தில் உள்ள செவ்வாயால் இந்த மாதம் முழுவதுமே கும்பத்தில் உள்ள சனியை பார்க்க இருக்கிறார். செவ்வாயின் பார்வை குடும்பஸ்தானத்தில் பதிவதனால குடும்பத்தில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன செலவுகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. பண பற்றாக்குறை போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் சின்ன பேர் ஒரு சிலர்லாம் உங்களை ஏமாத்துறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் கூட இந்த வாரத்தில் அமையும். அதனால் கொடுக்கல் வாங்கல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. யாருக்காகவும் இந்த டைமு நீங்கள் முன்ஜாமீன் போடாதீங்க. அதே மாதிரி ஏதாவது பத்திரங்களில் கையெழுத்து போடுற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் படித்து பார்த்துட்டு நீங்கள் கையெழுத்து போடுறது ரொம்பவும் நல்லது. வீடு கட்டுவது, அதே மாதிரி கட்ட வீட்டை பழுது பார்க்கறது, இந்த செயல்லாம் இந்த டைமு கவனம் செலுத்துவீங்க. அதெல்லாமே உங்களுக்கு சுப விரயமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. விரயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அதை நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பொறுத்து. வியாபாரத்தை பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமு வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இடமாற்றம் செய்யலாம் அப்படின்னு ஒரு யோசனை இருக்கும். அப்படி இடமாற்றம் செஞ்சிங்கன்னா கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. உங்களுடைய உடன் பிறப்புகளால் ஏதாவது ஒரு நன்மை இந்த வாரத்தில் நடைபெறும். அல்லது உடன்பிறப்புக்கு ஏதாவது திருமணம் போன்ற பேச்சுவார்த்தையோ அல்லது ஏதாவது ஒரு சுப செய்தியோ இந்த டைமு நடைபெறும். அதையும் நீங்கள் முன்ன நின்று நடத்துகிற மாதிரி தான் பெரும்பாலும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி மகர ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரனால் நிறைய நன்மை தான் கிடைக்கும். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம். அதனால் தொழில் ஸ்தானத்தில் அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு வரும்போது மிகுந்த நன்மை தான் கிடைக்கும். திட்டமிட்டு காரியங்கள் செய்வீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமையும். அதற்கு சுக்கிர பகவான் வழிவகுப்பார். மனதில் நினைத்ததை அடுத்த கணமே நீங்கள் இந்த டைமு செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். பிள்ளைகளுடைய எண்ணங்களை ரொம்ப கவனமாக பூர்த்தி செய்யுங்க. ஏன்னா டைமு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. புதிய ஒப்பந்தங்கள் அடுத்தடுத்து வரும். அதே மாதிரி பொருளாதாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த டைமு நிறைய ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயும் இந்த டைமும் வக்கரகம் அடைந்திருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு அதிபதியானவர் செவ்வாய் என்பதனால பண நெருக்கடி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். யாரெல்லாம் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகுவாங்க. அதனால் ரொம்ப மன கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி குடும்ப சுமையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொடுக்கல் வாங்கலில் மட்டும் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இடம் மாற்றம் செய்யலாமா அல்லது வேலையில் ஏதாவது மாற்றம் செய்யலாமா அப்படின்லாம் இந்த டைமு சிந்திப்பீங்க. பொதுவாகவே இந்த இந்த மகர ராசி அன்பர்கள் ரொம்ப பொறுமைசாலி. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் இன்னும் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பொது வாழ்வில் இருக்கிறவங்க எதிர்பார்த்த சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த டைமு வரும். அதே மாதிரி வியாபாரம் தொழில் செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு கூட புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த டைமு கிடைக்கும். அதை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி ஏதாவது நிதி சம்மந்தமான பிரச்சனை இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் கூட பணி நீக்கம் இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். மாணவ மணிகளை பொறுத்தவரையிலும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த வாரத்தில் வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. அதே மாதிரி செலவுகளும் ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய உறவுகள் வகையில் ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அது சுப செலவுகளாக தான் இருக்கும் பெரும்பாலும். இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் ஆடம்பரமாக செலவு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக செலவுகளை கொஞ்சம் அதிகமாக செய்வீங்க. அதனால் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த வாரத்தில் அமையும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உறவினரால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை அமையும் இந்த மகர ராசி பெண்களுக்கு இந்த வாரத்தில். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் ஆலயங்களுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க, நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் மகர ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.